அன்பான இசை பாடல் கலைஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். Vijay TV super singer,
Jaya TV Jaya super singer,
Sun TV Sun singer, Zee Tamil Saregamapa மற்றும் ஆர்கெஸ்ட்ராக்களில் பாடும் அளவிற்கு கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு மே மாதம் முழுவதும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இசையுடன் பாடல் பயிற்சி இலவசமாக பயிற்றுவிக்கப்படுகிறது மற்றும் தையல் பயிற்சியும் இலவசமாக அளிக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். இடம்: Tamizh Mahal தையல் பயிற்சி மையம், LF main road, பேருந்து நிலையம் அருகில், குடவாசல். அலைபேசி எண் 9360547442.
உங்களுக்கு பிடித்த சினிமா பாடல்களை ஆர்கெஸ்ட்ராக்களில் பாடுவதைப் போல் இசையுடன் பாடி பார்ப்பதற்கு ஓர் அரிய வாய்ப்பு. தவறவிடாதீர்கள்.